நான் வாங்கல.
ரெண்டு பசு மாடு ஜோடிங்க. Super super.
அதெல்லாம் வாங்கடா.
என்னண்ணா பல்லு இது?
சைனும் கூட உடுக்கு பாரு, அதெல்லாம் என்னல சைனும் கூட உடுக்கு சாமி.
ஆஹா,
தீனியா புளிச்சு குடிக்கலாம், மேவு மேய்க்கும். ஏறு ஓட்டினா மாடு
தீனி புளுத்தி எல்லாமே ஜம்முன்னு சாப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி ரெண்டுமே 7 6 சென மாடுங்க ரெண்டுமே.
ஒரு 7 மாசம், ஒன்று 6 மாசம். நானா ஓட்டேன், எனக்கு ஓட்ட தெரியுதா? ஏறு ஓட்டு கழுத்து இரு, இலையா சொல்லு. அதெல்லாம் இல்ல, நான் என்னன்றா உன் பேசுக்கு நான் இந்த போன வாரம் வந்த மாடுன்றாரு. திருப்பி ஏற்றி போய் அடுத்த வாரம் கூட ஏற்றின்னு வரேன். எனக்கு அதை பத்தி கவலை, எனக்கு இடம் இல்லை கட்டுறதுக்கு, மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, குளிச்சு போறதுக்கு இடம் இல்லை. சென மாடு, ரப்பன சென மாடு. இல்லை விலைய சொல்லு.
ஏ பியா,
இல்ல விலைய சொல்லு.
என் பேச்சு
அதெல்லாம் இல்ல, அது மானா மாடு கொடுத்துட்றான். சென மாடு, ஏறு கவுக்கிற மாடு, பல்லு 8 பல்லு 6 பல்லு.
வாடா, சொன்னா கேட்க அவதாலும் போய் விற்கணும். போடா கம்முன்னு போடா. சொன்னா கேட்குண்டா போடா. சொன்னா என் பேச்சு கேளு.
அது பாரு, அதுக்குதான் தங்கம்.
போடா போடா, போய் வேலையை வேலையை
பல்லு சரியாதாங்க, பல்லுல கம்மி வாட்சி வாட்சியா இருக்குது. இல்ல நானா விலையா இருந்தானா?
பாரு. நீ கேட்க மாட்டேன், சொன்னா கேட்கறதில்ல.
இல்ல நான் வாங்கல, எனக்கு
எவ்வளோ? அவர் 50க்கு உள்ள வாங்கன்றாரு.
அவர்கிட்ட ஒரு மாடு நான் போனேன், பல்லு கம்மியா இருக்குது.
அண்ணா வந்து அவர் ஒரு 60 ரூபாய்க்கு மேலே கேட்டார். 50 ரூபா, ஏன்னா 50 ரூபாய்க்கு உள்ளே 50 ரூபாய் கேட்டுருக்காங்க.
65
67 சொன்னாராம், 65 குட்டுன்னு கேட்டுட்ருக்காரு அண்ணன். பல்லெல்லாம் வந்து ஒன்று 6 பல்லுங்க, ஒன்று வந்து சரி போயிடுச்சு.
அது சென மாடு ஒரு மாடு 30,000 சென பல்லு 35,000 வித்துது.
நல்லா இருக்குடா, செட்டான போட்டா
செட்டா போட்டோம் பிரிச்சு கேட்கறான் அது 40 ரூபாய்க்கு.
எதுதா 25 எவ்வளோ மேலே
கொடுத்துருவாங்க, கொடுப்பாங்க. 25,000 மாடு கொடுத்துருவாங்க. ஆனா விலையா சொன்னானா
ஏய்
சொல்றாரு, எங்க போய் மாடு பார்க்கணும், ஒரு மணி நேரம் போய் மாடு பார்க்கணும். இந்த சைஸ்ல உனக்கு மாடு கிடைச்சா எங்க நான் வாங்கலண்ணா, வாங்கியிருந்தா கொடுத்தா
எந்த தப்பு தான் கேட்டா
மேலதான் மேலதான் கப்புனுக்கிறேன் நீ. இல்ல இரு சாமி, சாமி
ரொம்ப நேரம் வந்து கட்டுப்படி ஆகாமல் பேசிகிட்டு இருக்காங்க.
அது வேணா. செனப்பா.
சொல்லிக்கிறார். சும்மா போய் அங்க
நான் ஜோடி போடுமா 500 நீ கொடுத்தா ஜோடி போடுவாங்க.
மாடு நீ
வா மாடா நானா வந்துரு ஒழுங்கா.
3 வாரம் வச்சிருந்தா தம்பி, இந்த மாட்டை நீ உங்க அத்து விடாரு, உங்க மாமனார் கொண்டு விடுற.
அவன் வேற தான். அதெல்லாம்
இந்த மாட்டுல எதனா தப்பு இருந்தா நான் மாட்டை கொண்டு விட்டுறேன். போடா தம்பி, மாட்டை கொண்டு உங்காட்ட நான் கொண்டு விட்டுறேன், போடா.
வாங்குறதுக்கு மாடு இல்லை.
சரக்கு போய் பாரு, போயா. நான் அந்த சரக்கு எப்படியா பாரு, சரக்குன்றது
இது ஆல்ரெடி முடிஞ்சிச்சு ஒரு வழியா.
பவளமணி
போகலாம். ஒரு வழியாக முடிச்சிட்டீங்களா? கண்ணுக்குட்டி ஓரளவுக்காக முடிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு, சூப்பராக கலர் பார்த்தீங்களா, அருமையான கலர். நம்ம ஊருக்கு தான் போதா? திருப்பதி அண்ணா கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க. என்ன பஸ் சைட்லேயே ஒதிக்குது.
தள்ளி கூட கொடுத்தலாம்னு பாக்குறேன். மாட்டை எங்கப்பா கேக்குறாரு? இந்த மாட்டை ஓனரா, இந்த மாட்டை குடுக்கூடாது. நான் கஞ்சில 10 மணி வந்து நானும் ஓனர் நின்று உட்காந்து வந்து வாங்கிட்டு வந்தேங்க. பட்டி காட்டுறதான் அப்படிக்குது, இங்கிறதான் அப்படிக்குது. யாரும் என்ன பண்ண முடியும் சொல்பாரா? ஆடு பல்லு வைக்கல, பல்லு பொறப்ப எப்படிக்குது மாடு. வா ஆனா கேட்டுனா பிடிச்சி கூட எவ்வளோ நீ சொல்லிட்டு 1000 பரவாயில்ல. இல்ல இல்ல மாமா,
ஒண்ணா வேணாம்.
இல்ல இல்ல மாமா, இல்ல மாமா, இல்ல மாமா, இதுல போய் எனக்கு ஏன்னா அந்த மாட்டை 95,000 சொல்றேன். அந்த மாட்டை போய் என்ன மாடு அதை விட ஒரு பாயிண்ட் கம்மி நேரத்துல எப்படி மாட்டா வரதுல இல்ல இல்ல மன தப்பு காலைக்கிழமை இல்ல மனண்ணா ஆனா போ எதுனா அந்த மாட்டை விடு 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 விடு.
அட விடுண்ணா விடுண்ணா.
எது மாடு அத்த போய் என்ன மாடு அது மாடு நான் குடிச்ச ஊத்து. ஆனா மாடு குடி தவிடு ஊத்துறதுப்பா. கண்டிப்பா தவிடு ஊத்துறதுப்பா. வா ஊத்துறதுனா மாடு புள்ள ஏத்திட்டு வந்துட்டு தவிடு ஊத்துறதுல எத்த ஆஹா சரிதான்.
கையில கூட முட்ட மாட்டான்.
உங்க நாட்டுக்காரன் வந்து மேல் நாட்டுக்காரன் வந்து இந்த மாதிரி தான் கேக்குறான். இல்ல இல்ல
விடுண்ணா விடுண்ணா விடுண்ணா.
முதலாளி, இந்த மாடு ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து போ. உள்நாட்டு பசங்க ஏட்டு கேட்டு கொஞ்சம் பெரிய கழிப்பை போட்டேன்னா கொஞ்சம் முன்ன பண்ணதான் ஆயிடும். நான் இருக்கிறது சொல்றேன். நைஸா ஓட்டி வச்சுக்கிறேன். பொய்யெல்லாம் பேச மாட்டேன். மாட்டேன் இல்ல இருக்கிறத சொல்றேன். நல்லா செய்ய அழகா போ மாட்டை வரதுல இருக்கிறத சொல்றேன்.
விடுண்ணா.
இல்ல மன வாய் கேட்கற வேலை கூட நீ கேட்கலாம். இல்ல மன தப்பு இல்ல இல்ல மன தப்பு இல்ல மன ஆஹா மன இல்ல மன இந்த புற தம்பி கிட்ட போடாது மாடு. அது போய் இந்த சரக்கு போய் மாட்டை தள்ளி விற்கிறா.
இதுல தள்ளி விக்கிறியா?
கண்டிப்பா தள்ளி தான் வைக்கிறான். அப்படி போடா தம்பி, போடா போடா அப்படி கிட்ட போடா. இத்தனை சொல்ல மாட்டை வந்தாலும் இந்த மாட்டை விற்காத போனா அந்த மாட்டை வரதுக்கு அழகாடா. அப்புறம் ஐ போடா போடா நான் பிடிச்சிங்க கையில. ஐ போடா ஐ போடாமா ஐ போடா.
ரேட்டு கட்டுப்படி ஆகல, புஷ்ஷன் போயிட்டார் மறுபடியும்.